வரலாற்றில் இது வரைக்குமே பார்த்தீங்கன்னா பெண்களை பற்றி நல்ல விதமாக தான் சொல்லியிருக்காங்க. அவங்கள நம்மளுக்கு சமமாகவோ அவங்கள ஒரு தெய்வமாக தான் பார்க்குறாங்க பெண்கள். ஆனால் அதுவே கொஞ்சம் பின்னோக்கி போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதாவது வெள்ளைக்காரன் ஆண்ட காலம் இருக்குல்ல, அந்த காலத்துக்கு போனீங்கன்னா பெண்களை எப்படி பார்த்துருப்பாங்க, என்ன நடந்திருக்கும், அவங்களுக்கு என்ன மாதிரியான பனிஷ்மெண்ட் எல்லாம் கொடுத்துருக்காங்க, ரொம்பவுமே வரலாற்றில் திருப்பி போட்ட சில தண்டனைகள்லாம் அந்த காலகட்டத்தில் கொடுத்துருக்காங்க. ஸோ அதை பற்றி தான் எந்த ஒரு வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ எப்பயும் போலவே டைம் வேஸ்ட் பண்ணாமல் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஒரு வீடியோவில் நம்ம முதலாக பார்க்க போகிறது ஃபுட் பைண்டிங். அதாவது இந்த ஒரு தண்டனை வந்து பார்த்திங்கன்னா சைனாவில் தான் ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனால் இது ஒரு தண்டனை மாதிரி ஆரம்பிக்கல. அதாவது சைனாவில் இருக்கிற யங் கேர்ள்ஸ், அதாவது 4லேருந்து 5 வயசான குழந்தைங்களுக்கு கூட இதை ஒன்று லோட்டஸ் ஃபீட் அப்படின்னு சொல்லி ஒன்று பண்ணி விடுவாங்களா. அதாவது அவங்களோட குதிக்கால் பாதம் இருக்குல்ல, அதை வந்து முறிச்சு விட்ருவாங்களாம். அது பார்க்க இப்படி ஹீல்ஸ் போட்ட மாதிரி இருக்கும். ஏன்னா அவங்களோட கால் வந்து ரொம்பவும் நீட்டாக அப்படியே இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காகவே சைனாவில் ரொம்ப வருஷமாக வந்து பின்பற்றி வந்த ஒரு வழிமுறை. இதை கரெக்டாக எப்போலேருந்து பண்ண ஆரம்பித்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா 10வது செஞ்சுரியிலேருந்து இவங்க பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இப்படி இருக்கிற காலை நல்லா உடச்சி குறுக்கி வச்சிருவாங்க. அதாவது கேர்ள்ஸோட கால் நீட்டமாகவே இருக்கக்கூடாதுன்னு சொல்லி ஒரு வழிமுறையாக காலங்காலங்கள் மாற இது ரொம்பவுமே பெரிய டார்ச்சராக ஒரு பெரிய கொடுமை மாதிரி இருந்திருக்கு. பாருங்கள் இந்த போன்ஸ் எல்லாம் எப்படி உடஞ்சிருக்குன்னு. இதனாலே நிறைய பேரால் நடக்க முடியாது. ஸோ அவங்க வந்து ஒரு குச்சி வச்சு நடப்பாங்க. இதுக்கெல்லாம் காரணம் பார்த்தீங்கன்னா அந்த காலத்து ராஜாக்கள் தான். சைனாவை ஆண்ட ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடியான சில ராஜாக்களோட கட்டுப்பாடுனால இப்படியெல்லாம் ஆயிருக்கு. அப்போ வாழ்ந்தவங்களோட நிலைமையெல்லாம் நினச்சி பாருங்கள். ஒரு கேர்ளுக்கு கூட இந்த மாதிரி வந்து நீட்டமாக கால் இருக்கக்கூடாது. எல்லா காலுமே வந்து பார்த்திங்கன்னா போனை வந்து பிரேக் பண்ணி இந்த மாதிரி குச்சி வச்சு தான் அவங்க நடக்கணும். ரொம்பவுமே கஷ்டம் இல்லை. இதை பார்க்குறப்ப உங்களுக்கு என்ன தோணுதோ மறக்காமல் அதை கமெண்ட்ஸில் சொல்லிவிடுங்க. ஸோ வாங்க அடுத்து நம்ம ரெண்டாவதாக பார்க்க போகிறது தி கார்செட். ஒன்றும் இல்லைங்க, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ராஜாக்கள் காலத்தில், அதாவது இது வந்து முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாட்டுக்காரங்களுக்கு நடந்த ஒரு சம்பவம். அதாவது அவங்களோட அந்த பெரிய பெரிய ட்ரெஸ்ஸு போடுறப்ப ஷூலேஸ் மாதிரி வச்சு இருக்க, அதாவது ஒரு பெரிய கயிறு சணல் மூட்டையை கட்டுற மாதிரி அவங்களோட ட்ரெஸ்ஸை வந்து போடுவாங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட இடுப்பு பகுதி வந்து ரொம்பவுமே மெலிசாக தெரியறதுக்காக உள்ளே வந்து ஒரு பெரிய வந்து என்ன சொல்லுவாங்க, ஒரு பெல்ட்டு மாதிரியான ஒரு டைப்பு போடுவாங்க. இப்போ தான் பெல்ட் எல்லாம் வந்து கோக்குற மாதிரி இருக்குது. ஆனால் அந்த காலத்தில் வந்து லேஸ் மாடல் தான். ஸோ அந்த காலத்து ராஜாக்கள் மாளிகையில் உள்ள பெண்களுக்கு வந்து இடுப்பு சைஸ் வந்து ரொம்பவுமே மெலிசாக இருக்கணுன்றதுக்காக இந்த ஒரு பெல்ட்டை போட்டு நல்லா இருக்க கட்டுவாங்க. இதை வந்து அவங்க அன்றைக்கி ஒரு நாள் ஃபுல்லாக போடுறதுனால அந்த சைடு வந்து ரொம்பவுமே இழுத்து அவங்களுக்கு ஒரு மாதிரி ஆகிடும். அதாவது எப்படின்னா ரொம்பவுமே மெலிஞ்சு போன மாதிரி ஆகிடும். என்னதான் அந்த ஃபங்க்ஷனில் ரொம்பவுமே அழகாக தெரிஞ்சாலும் வீட்டுக்கு வந்து அந்த ஒரு இடத்த அவங்க பார்க்குறப்ப பார்த்தீங்கன்னா அந்த இடம் ரொம்பவுமே ரத்த கட்டி இருக்கும். அதாவது ரத்தம் எல்லாம் போகாமல் அந்த இடத்துல ரொம்பவும் உறைஞ்சி போயிருக்கும். இதுக்கு அதுக்கப்புறம் அவங்களுக்கு செம்மையான ஒரு பெயின் வந்து இருக்கும். இதெல்லாம் போடணுமா, ஏன் வேறு ட்ரெஸ்ஸு போடக்கூடாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த காலத்து வெளிநாட்டுக்காரங்களோட அந்த ராஜா ராஜாவின் குடும்பங்களில் வந்து இந்த மாதிரி ஒரு ரூல்ஸை வந்து போட்டுருந்தாங்க. இப்போ தான் என்னென்னமோ எக்ஸசைஸ்லாம் பண்ணுறாங்களே, அதெல்லாம் பண்ணி டயட் ஃபுட்லாம் இருந்தால் அப்போ உடம்பு குறைச்சிருக்கலாம். ஆனால் அப்போ இருந்தவங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு டார்ச்சர் நடக்கப்பட்டு இருக்குது. ஸோ வாங்க நம்ம அடுத்து மூணாவதாக பார்க்க போகிறது தி அயன் சேர். நான் அயன் சேர்னு சொன்னோன்னே ஏதோ இரும்பில் செஞ்ச சேர்னு நினச்சிடாதீங்க. இந்த ஒரு சேர் ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா ஆணிகள் வந்து அடிக்கப்பட்டு இருக்கும். அது மட்டும் இல்லாமல் எக்கச்சக்க லாக்கஸோடு இருக்கும். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த காலத்தில் பெண்களுக்கு தண்டனை கொடுக்கணுன்றதுக்காகவே தயாரித்த ஒரு ஸ்பெஷலான ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட். ஒரு ஆணி செம்மையாக குத்துறப்ப என்னடா இத்தனை ஆணி இருக்கே, அவங்களும் கால் வைக்கிற இடம், உட்கார இடம், கை பிடிக்கிற இடம் எல்லா இடத்துலையுமே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உக்காந்தோடனே அவங்களோட கை காலெல்லாம் லாக் பண்ணிவிடுவாங்க. நம்மளோட உடம்புல அந்த ஆணி ஏற ஏற வலி தாங்க முடியாமல் கத்தி அதுலேயே ரத்தம் வந்து இறந்து போகிறவங்க எக்கச்சக்கமான பேர் அந்த காலத்தில் இருந்திருக்காங்க. அதுலேயும் முக்கியமாக பார்த்தீங்கன்னா சில பேர் என்ன சொல்லியிருக்காங்க, அதாவது இதை பற்றி நான் படிக்கிறப்ப சொல்லலாமான்னு தெரில, ஆனால் சொல்லி தான் ஆகணும். அதாவது இப்போ ட்ரெஸ் எல்லாம் இருந்து போட்டு கொஞ்சம் உட்கார வைக்கிறது ஒரு விதம். அது மட்டும் இல்லாமல் ட்ரெஸ்ஸே இல்லாமல் உட்கார வைக்கிறது, அப்போ இன்னுமே ஆணி சீக்கிரமாக இறங்கி அவங்களுக்கு வந்து மயக்கம் வந்துடும். அதாவது ரத்தம்லாம் அதிகமாக வந்துருச்சுன்னா மயக்கம் வந்துடும், அவங்க சீக்கிரமாகவே இறந்து போயிடுவாங்க. இந்த மாதிரியான தண்டனைகளை அந்த காலத்தில் ரொம்பவுமே கொடூரமாக பயங்கரமாக கொடுத்துருக்காங்க. இந்த ஒரு வீடியோவில் நம்ம அடுத்து பார்க்க போகிறது தி கேத்ரின்ஸ் வீல், அதாவது one of the most dangerous torture in the olden days அப்படின்றாங்க. அதாவது இதை சொல்லி ஆகணும்னா நீங்கள் ரொம்பவுமே பழையங்காலத்துக்கு போயிட்டு புக்ஸ் எதாவது படித்தா தான் தெரியும், இல்லைன்னா கூகுளில் போய்ட்டு விக்கிபீடியாவில் சர்ச் பண்ணிங்கன்னா தெரியும்னு நினைக்கிறேன். ஏன்னா அதாவது கேத்ரின்ஸ் வீலுன்றது ஒன்றுமே இல்லை, ஒரு பெரிய ஒரு சக்கரம். அந்த சக்கரத்தில் ஒரு மனுஷங்களை கட்டி வச்சுருவாங்க. அப்புறமா ஒரு 4-5 பேர் சுற்றி கடப்பாரை அதெல்லாம் கொண்டு வந்துட்டு நம்மளோட கையோட முட்டிகள், கால் முட்டிகள், கால் நரம்புகள், மூஞ்சி, முகரை எல்லாத்தையுமே வந்து அடித்து பேப்பாங்க. அப்படி பண்ணுறப்ப அந்த ரத்தம் அப்படியே கீழே சுற்றிக்கிட்டே அப்படியே இருக்கும் அந்த வீலில். அப்படியே பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளை ஏதோ ஒன்று செம்மையாக டார்ச்சர் பண்ணியிருப்பாங்க. நம்மளை அடிக்கப்பட்ட இந்த வீலே இவ்வளோ நொறுங்கியிருக்குன்னா நம்ம அடித்தவோட உடம்பு எப்படி இருக்குன்றதை பார்த்துக்கோங்க. இந்த ட்ரிபிள் ஆர் படத்தில் ஒரு காட்சி காமிச்சிருப்பாங்க. அதாவது எல்லாருக்கும் நடுவில் முன்னாடி வந்து நின்றுட்டு அந்த ராம் சரண் வந்து என்ன பண்ணியிருப்பார், ஒரு பெரிய முள்ளோட ஒரு சின்ன ஒரு என்ன எப்படி சொல்கிறது, ஒரு பெரிய கயிறு மாதிரி இருக்கும். அதை எடுத்துகிட்டு போயிட்டு ஜூனியர் என்டிஆரை அடிப்பார். அது செம்மையாக வலிக்கும்ல. அதே மாதிரி இதுக்கும் ஒரு வீல்லாம் நடுவில் செட் பண்ணிவிட்டு ஊருக்கு மத்தியில் யார் தப்பு பண்ணாங்களோ அவங்கள கொண்டு வந்துட்டு இந்த வீலில் கட்டிட்டு அவங்களோட கை கால் எலும்பு முட்டி எல்லாமே போட்டு அடி அடின்னு அடிப்பாங்க. நம்ம கை முட்டி தெரியாமல் போயிட்டு எங்கேயாவது இடிச்சுக்கிட்டாலே நம்மளுக்கு லைட்டாக ஷாக் அடிக்கிற மாதிரியான உணர்வெல்லாம் இருக்கும். அவ்வளோ அளவு அந்த ஷாக் வந்து பயங்கரமாக இருக்கும். ஸோ இதுவே போட்டு நம்மளை அடி அடின்னு அடித்தாங்கன்னா இது வலி எப்படி இருக்கும் பா. அடுத்ததான் நம்ம இந்த ஒரு வீடியோவில் பார்க்க போகிறது ரொம்பவே பயங்கர மற்றும் ஆக்ரோஷமான ஒரு தண்டனை பெண்களுக்காக அப்படின்ற மாதிரியான ஒரு தண்டனை தான் தி பிரீஸ்ட் ரிப்பர். பிரீஸ்ட்ன்றது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், அதாவது பெண்களோட ஒரு நெஞ்சு பகுதி அப்படின்றவாங்க.
பழையங்காலத்தில், அதாவது நீங்கள்லாம் நினைக்கிற ஒரு 80s 90s மாதிரி இல்லை, அதுக்கும் ரொம்ப வருஷம், ஆயிரக்கணக்கான வருஷத்துக்கு முன்னாடி போய் பண்ணீங்கன்னா பெண்களுக்கான ஒரு கொடூரமான ஒரு பெரிய ஒரு பனிஷ்மெண்ட்னா அது எந்த ஒரு பனிஷ்மெண்ட்டு தான். இந்த ஒரு பனிஷ்மெண்ட்டை பற்றி எனக்கு பேசவே ரொம்பவுமே பயமாக இருந்தது ஃபஸ்ட்டு. ஏன்னா இதை பற்றி நான் எதாவது சொல்லி நீங்கள் எதாவது தப்பாக நினச்சிப்பீங்களோ அந்த மாதிரியான இருந்தது. ஆனால் இதெல்லாம் நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா நீங்களும் இதை தெரிஞ்சுக்கணும். அதாவது நம்ம சேனலை பார்க்குறவங்களுக்கும் எல்லா விஷயமும் தெரியணும் அப்படின்றத நான் தெரிஞ்சுப்பேன். இது ஒன்றும் கெட்ட விஷயம் கிடையாது. அந்த காலத்தில் நடந்த ஒரு உண்மை சம்பவம் தான் நான் இப்போ உங்களுக்கு சொல்லிகிட்டு இருக்கேன். நம்ம சேனல் பார்க்குற ஒரு 50% ஆனவங்க பெண்களும் இருக்கீங்க. ஸோ இதை பற்றி நீங்கள் முக்கியமாக தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இதை பற்றியெல்லாம் பேச வேண்டிய ஒரு விஷயம்தான். அதுவும் அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா இது ஒரு பெரிய தண்டனையாகவே பார்ப்பாங்க. அந்த இடத்த அப்படியே, அதாவது உங்களுக்கு எந்த ஒரு மயக்க மருந்துமே கொடுக்காம அந்த இடத்த அப்படியே வெட்டி எடுப்பாங்களாம். இதை பார்க்குற அந்த ஒரு பெண்கள், சுற்றி இருக்கிற பெண்களுக்கும் ரொம்பவே பயங்கரமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அந்த வலியை அனுபவிச்சுட்டு இருக்கவங்களுக்கு எப்படி இருக்குன்றதை பார்த்துக்கோங்க. இன்னும் இதை சில பேர் இப்போ ஆண்கள் கூட பார்த்துட்டு இருப்பீங்க. இது எப்படி சொல்லணும்னா, அதாவது ஒரு ஆண்களுக்கான ஒரு மெயின் பாயிண்ட்டை கட் பண்ணால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் அவங்களுக்கு இருக்கும். நம்மளோட சேனலில் வந்து பார்த்திங்கன்னா எக்கச்சக்கமான விஷயம் என்ன தான் சொல்லிட்டு இருந்தாலும் இந்த மாதிரி விஷயத்தையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும், அவேராக இருக்கணும் அப்படின்றதுக்காக. ஆனால் இப்போ இனிமேட்டு இந்த மாதிரிலாம் எந்த தப்பும் யாராலையும் பண்ண முடியாது. இந்த மாதிரி பனிஷ்மெண்ட்டும் யாராலையும் கொடுக்க முடியாது. ஏன்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா போலீஸ் சட்டம் நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்குது. இதைப்படி தான் வந்து எல்லாருமே ஃபாலோ பண்ணி ஆகணும். இதையும் தாண்டி யாராவது பண்ணாங்கன்னா அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா, அதாவது ஒரு பெரிய போலீஸே வந்து உங்கள் மேலே ஏதாவது அடித்தாங்களோ இல்லை ஏதாவது பண்ணாங்களோ அவங்க மேலேயும் நீங்கள் திரும்பி கேஸ் போடலாம். அவ்வளோ அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த காலத்தில் வந்து ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் மாறி இருக்குது. ஆனால் அந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஊருக்கு மத்தியில் நடுவில் வந்து அந்த ஒரு பனிஷ்மெண்ட்டை கொடுப்பாங்க. அதெல்லாம் பார்க்கவே ரொம்பவும் பயங்கரமாகவும் இருக்கும், சங்கட்டமாக இருக்கும். ஸோ இந்த ஒரு வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க பெண்களுக்கு எப்படியெல்லாம் தண்டனை கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி அந்த காலத்தில் தான் பார்த்துருக்கோம். ஸோ இந்த வீடியோ வந்து உண்மையாகவே உங்களுக்கு ஏதாவது ஒரு இன்ஃபர்மேஷனை கொடுத்துருக்குன்ற நம்பிக்கையில் நான் இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நாங்கள் போடுற புது புதுவான இன்ஃபர்மேஷன்ஸ் வந்துக்கிட்டு இருக்கோம். இன்னொரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து நான் விடைபெறுகிறேன். நன்றி, டாட்டா, பாய் பாய்.